நண்பர்களே, இது வந்து 3 நாளைக்கு முன்ன பெஞ்ச மழை. அதில் வாழை வந்து எப்படி தண்ணியில் மூழ்கியிருக்கு பாருங்கள். இதை வந்து இனிமேல் திறந்து விடணும். திறந்து விட்டு அதுக்கப்புறம்தான் இதை அடுத்தடுத்த ப்ராசஸ் பண்ண முடியும். இனிமேல் திறந்து விட்டதுக்கப்புறம் நல்லா வடிய வச்ச பிறகு சுற்றி வாய்க்காலை எடுக்கணும். இப்போ வந்து இதை தான் உங்களுக்கு காட்டிக்கிட்டு இருக்கேன் நான். ஃபுல்லாகவே தண்ணி கிடக்கு. இதுக்கப்புறம் இந்த தண்ணியை வற்ற வச்சதுக்கப்புறம்தான் இதை வந்து இலைய அறுத்து பூட்டு போடணும். ஓகேவா நண்பர்களே? இது எதுக்குன்னு சொல்கிறேன்னு உங்களுக்கு தெரியும்னு நினைக்கேன். வேண்டான்னு தான் நினச்சேன். இருந்தாலும் உங்கள் கூட இதை ஷேர் பண்ணணும்னு ஒரு சின்ன ஆசை, அதனால் உங்கள் கூட ஷேர் பண்ணியிருக்கேன். இந்த வீடியோவை பாருங்கள். இதுதான் விவசாயம், இப்படி தான் இருக்குது. பார்த்துக்கோங்க. பாய்.